Welcome welcome எடப்பாடியார், Bye Bye ஸ்டாலின், இதுதான் தமிழகத்தினுடைய தலைப்புச் செய்தியாக உள்ளதாக சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் கடுமையாக விமர்சித்துள்ளார். இதுகுறித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ள அவர், கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் அந்த குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் வழங்குகிறார்கள் என்றால் கள்ளச்சாராயத்தை திமுக அரசு ஊக்குவிக்கிறதோ என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார்.
ஒரு நிவாரணம் என்பது என்ன? படுகுழியிலே விழுந்து கிடக்கிற அந்த குடும்பத்தையோ, அந்த நபரையோ, அந்த வாரிசுகளையோ, அந்த சார்ந்தவர்களையோ, அந்த அவர்களை எல்லாம் கைபிடித்து கரம் தூக்கி விட்டு அவர்களுடைய கண்ணீரை துடைப்பதுதான் நிவாரணமே தவிர, இது போன்று பாரபட்சமாக அரசு செயல்படுவது என்பது, இது அரசே குடிப்பவர்களை ஊக்குவிக்கிறதா, உழைப்பவர்களை இன்றைக்கு புறந்தள்ளுகிறதா இந்த அரசு என்பதை மக்கள் தீர்ப்புக்கு அளித்து, இந்த அரசு இது தொடர்ந்தால் இந்த பாரபட்சமான நடவடிக்கையும் தொடரும் என்பதை மக்கள் எச்சரிக்கையாக எதிர்கொள்ள வேண்டும் என்று கேட்டு, மாண்புமிகு புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய எழுச்சி பயணம், முதல் பயணம் மாபெரும் வெற்றி, இமாலய வெற்றி, இமாலய வெற்றி என்று சொல்வார்களே, 10 நாட்களிலே இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சந்தித்த அந்த மக்கள் எல்லோரும் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை. நேரிலே பார்த்தவர்கள், தொலைக்காட்சியிலே பார்த்தவர்கள், அந்த செய்தியை படித்தவர்கள், அந்த செய்தியை கேட்டவர்கள் எல்லோரும் இனி எடப்பாடியார் தான் தமிழகத்தினுடைய ஒரே நம்பிக்கை என்கிற அந்த மக்கள் தீர்ப்புக்கு தான் யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதுதான் இந்த எழுச்சி பயணம். தீர்ப்பு வருவதற்கு காலம் கனிந்து வந்திருக்கிறது, காலம் கைகூடி வந்திருக்கிறது. மக்கள் தீர்ப்பு புரட்சி தலைவர் எடப்பாடி தலைமையிலே இரட்டை இலையின் ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி, அம்மாவின் ஆட்சி, மக்கள் ஆட்சி, ஜனநாயக ஆட்சி மலர இருக்கிறது. வரவேற்போம், வரவேற்போம், வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி welcome எடப்பாடியார், எடப்பாடியாரே welcome, எடப்பாடியாரே welcome, bye bye Stalin, இதுதான் தமிழகத்தினுடைய தலைப்புச் செய்தி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.